தன்னை நீலிக்கண்ணீர் வடிப்பதாக கூறிய முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தக்க பதிலடி கொடுத்துள்ளார்.
வணக்கம். இன்றைய தினம் மதுரையில் இந்த பகுதியில் காய்கறி மார்க்கெட், பழம் மார்க்கெட்டை நேரில் வந்து அந்த வியாபாரிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து நிலைமை அறிவதற்கு வந்தேன். இப்போ ரெண்டு பகுதியிலையும் காய்கறி மார்க்கெட்டையும் பார்த்தாச்சு, பழ மார்க்கெட்டையும் பற்றியாச்சு. இன்றைக்கு எப்படி விளைச்சல் இருக்குது, என்ன விலை இருக்குது என்பதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கு வறட்சியாக இருக்கிற காரணத்தால் விளைச்சல் சில இடத்துல குறைவாக இருக்குது, அதனால் விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆட்சியில இருக்கும்போது வந்து இழிவா பேசுறதும் அதே போல எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டா கபட நீலிக்கண்ணி வடிப்பதும் வேடிக்கை ஆயிருச்சு எடப்பாடிக்குன்னு சொல்லிட்டு திமுக ஒரு அறிக்கை விட்டு,
எந்த அடிப்படையில் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அது சொல்லுங்கள்.
திமுக அறிக்கையில்.
அறிக்கை ரைட்டு எந்த அடிப்படையில் விட்டாங்கன்னு அதை நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தானே அதுக்கு பதில் சொல்ல முடியும். அதையே வேணுமென்னே திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர் வேறு வழி இல்லை பேசுறதுக்கு, அதனால் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது உண்மை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரே நிலைப்பாடு தான். இன்றைக்கு நாங்கள் 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில் இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்துருக்குறோம். அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படி உயர்த்துறாங்க. அந்த காலகட்டத்தில் பிடித்தம் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுத்தோம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் 2 முறை 6 மாதம் 6 மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்த செஞ்சு தான் அரசு ஊழியர் கொடுத்துருக்குறாங்க. ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை. தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தாங்க, தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க. ஆனால் இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை, திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை. அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை குறித்து தான் நான் நேற்றைய தினம் அறிக்கை விட்டேன். அதற்கு தான் இந்த பதில் அறிக்கை விட்டிருக்கேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.